வாழ்வும் வழிபாடும் என்கின்ற பிரிவில் சிவாலயங்களில் கோஷ்டம் என்று சொல்லக்கூடிய பிறை, கோஷ்டம்னா பிறைன்னு அர்த்தம். மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பெருங்கோயில் என்று திருமூலர் சொல்வார். ஒவ்வொரு கோயிலையும் ஒரே ஒரு மூலஸ்தானம் தான் இருக்கும். அதை சுற்றி தான் மற்ற சாமியெல்லாம் இருக்கும். அது மாதிரி நடுநாயகமாக விளங்கக்கூடிய தேவதை தான் மூலஸ்தானம்னு சொல்கிறோம். அதை சுற்றி பிறைகள் இருக்கும், 5 பிறைகள். அந்த பிறையில் தட்சிணாமூர்த்தி, துர்கை, பிரம்மா அது மாதிரி வச்சுருப்பா. அந்த வகையில் இந்த தடவை நாம் பார்க்க போகிறது ஹேரம்ப கணபதி, கணபதி பார்க்க போகிறோம். இந்த கோஷ்டத்தில் கணபதி நின்றுட்டு இருப்பார். எப்பொழுதுமே மூலஸ்தானங்களில் கணபதியினுடைய வழிபாடு பெரும்பாலும் அமர்ந்த திருக்கோலத்தில் தான் கணபதியை நாம் தரிசனம் பண்ண முடியும். அவர் நின்ற திருக்கோலத்தில் மிக குறைவாக இருப்பார். அதே சமயத்தில் உலா திருமேனிகள், கணபதியினுடைய உலா திருமேனின்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துற மாதிரி பண்ணுறது, தூக்கின்னு போகிறது வாகனத்தில் வச்சு. இப்போ கருங்கல் அதில் பண்ணியிருக்கா அப்படின்னா அதுக்கு பேர் மூலஸ்தானம்னு பேர். மூலவர் அது அசையாத, அதை அஷ்டபந்தனம் போட்டு பதிய பண்ணியிருப்பா. ஆனால் அந்த உலா திருமேனிகள் கணபதிக்கு எப்போதுமே நின்ன திருக்கோலத்தில் தான் அமைப்பா. என்றாலும் இந்த கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய கணபதி பெரும்பாலும் நிற்கும், நின்ற திருக்கோலத்தில் அமைஞ்சிருக்கும். பார்க்குறதுக்கு நம்ம கணபதி அப்படின்னு இவரை நினைக்கிறோம். ஆனால் இவர் சாட்சாத் சிவத்தினுடைய அம்சம் அப்படின்னு ஆகமங்கள் சொல்கிறது. அதுக்கு என்ன சொல்கிறதுனா, ஹே ரம்ப கணபதி, ரம்பத்தேன்னா நிற்கிறதுன்னு அர்த்தம். ஹே ருத்ர சமீபே ரம்பதே இது ஹேரம்பஹா அப்படின்னு சொல்கிறது. அதாவது ருத்ரனுடைய சமீபத்தில் நிற்கக்கூடிய கணத்தினுடைய அதிபதி அப்படின்னு அவரை சொல்லியிருக்கு. அவருடைய உயரம் ரொம்ப நம்ம கேள்விப்பட்டால் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு கட்டை விரல் பிரமாணம் தான் கணபதியினுடைய உயரம்னு சொல்லியிருக்கு. அங்குஷ்ட மாத்திர பிரமாணேன, அங்குஷ்டம்னா கட்டை விரல்னு அர்த்தம். அந்த கட்டை விரல் அளவு உயரம் உடையவர்களாய் இருப்பவராய் அவரை தியானம் பண்ண சொல்லியிருக்கா. அதுவும் எங்கன்னா ஹிருதய ஆகாசத்தில், நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இதயத்தில் அந்த கணபதி பரிணமிக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். இப்போ மற்ற கணபதிக்கும் இந்த கணபதிக்கும் உண்டான சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் சிவனாகவே கருதப்படுவார். சிவனுக்கு 5 முகம் உண்டு. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் அப்படின்னு 5 திருமுகம்.
இப்போ இந்த ஈசானம்ங்கிறது எப்போதுமே மேல் நோக்கி முகம், மேல் நோக்கியே இருக்கும். தத்புருஷம் அப்படிங்கிறது எப்போதுமே கிழக்கு நோக்கி இருக்கும். அகோரம்ங்கிறது எப்பொழுதும் தெற்கு நோக்கி இருக்கும். சத்யோஜாதம்ங்கிறது எப்பொழுதும் மேற்கு நோக்கி இருக்கும். வாமதேவங்கிறது எப்பொழுதுமே வடக்கு நோக்கி இருக்கும். அதில் சிவனுடைய கிழக்கு நோக்கிய முகத்தை குறிப்பிடுகிற தன்மையில் இந்த கணபதியை வைத்திருக்கிறார்கள். இந்த நிற்கின்ற இந்த கணபதி, இந்த நிற்கின்ற கணபதி வந்து ஒவ்வொரு சாஸ்திரத்துலேயும் ஒவ்வொரு விதமான முக்கியத்துவம் வாய்ந்தவராக அவர் சொல்லப்படுறார். இப்போ நம்ம வந்து ஒரு தகவலை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த முதல் நிலையில் ஒரு விதமான பொருள், இரண்டாம் நிலையில் ஒரு விதமான பொருள், மூன்றாம் நிலையில் ஒவ்வொரு விதமான பொருள், அது மாறுபட்டுட்டே போகுது. சாஸ்திரத்தை விசாரம் பண்ணி உள்ளே போக போக அதனுடைய பொருள்கள் வித்தியாசமாக விளக்கமாக வந்துட்டே இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த கணபதியானவர் சிவனுக்கு ஒப்பானவராக, சிவனுடைய ஒரு முகமாக, தத்புருஷ முகமாக கருதப்படுபவர் அப்படி. இவர் உணர்த்துகிற தத்துவம் என்ன அப்படின்னா, பிரணவம் தான் இவர் உணர்த்துகிற தத்துவம் அப்படின்னு சொல்லுவார். இந்த பிரணவமூர்த்தியாகிற இந்த நிற்கின்ற இந்த கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய கணபதியை நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்? ஏன்னா வாழ்வும் வழிபாடும் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையோ, அதுக்கு எல்லா விதமான இடையூறுகளை நிவர்த்தி பண்ணுபவர் அப்படின்னு எல்லா கணபதிக்கும் பொதுவாக இருக்குது. அதாவது எல்லா கணபதினாலே சர்வ விக்னஹரம், எல்லா இடையூறுகளையும் போக்கக்கூடியது அப்படின்னு கணபதிக்கு ஒரு சாமானிய லட்சணம். அது மாதிரி இடையூறுகள் இவரை வணங்கினால் தீரும். ஆனால் இந்த குறிப்பாக இந்த நிற்கின்ற விநாயகருக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பள்ளி பருவத்திலே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவருக்கு பிரம்மச்சாரின்னு பேர். இந்த பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய அந்த பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய வேதத்தை அத்தியனம் பண்ணக்கூடிய, சாஸ்திரங்களில் பரிச்சயமாகக்கூடிய விஷயங்களை அதாவது உபதேசம் பண்ணாமலே ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது உபதேச வழியில் தான் குருவால் ஞானத்தை கொடுக்க முடியும். ஆனால் அந்த ஹேருத்ர கணபதி இருக்காரோ இல்லையோ, பக்கத்தில் இருக்கக்கூடிய நின்று இருக்கக்கூடிய கணபதி இருக்காரே, அவர் வந்து உபதேசமே பண்ணாமல் அவர் அனுகிரகம் பண்ணினா மாத்திரம் சிவஞானம் ஓதாமல் உணரப்பெறும் அப்படின்னு அவரை பற்றி மிக சிறப்பாக ஒரு கருத்து உலவி வருகிறது.